திருப்படல்கள் நாற்பத்தி மூன்று ஒன்றிலிருந்து ஐந்து முடிய கடவுளே என் நேர்மையை நிலைநாட்டும் இறைப்பற்றில்லா இனத்தோடு என் வழக்குக்காக வாதிடும் வஞ்சகமும் கொடுமையும் நிறைந்த மனிதர் கையினின்று என்னை விடுவித்தரலாம் ஏனெனில் கடவுளே நீரே என் ஆற்றல் ஏன் என்னை ஒதுக்கி தள்ளிவிட்டி எதிரியால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துயருடன் நடமாட வேண்டும் உன் ஒளியையும் உண்மையையும் அனுப்பி அவை என்னை வழிநடத்தி முது திருமலைக்கும் மது உறவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும் அப்பொழுது நான் கடவுளின் பீடம் செல்வேன் என் மன மகிழ்ச்சியாக இறைவனிடம் செல்வேன் கடவுளே என் கடவுளே யாழ்த்து ஆர்வரைத்து உமை இடுவேன் என் நெஞ்சே நீ நம்பிக்கை இழப்பதையே நீ கலக முறுவதையே கடவுளையே இரு. என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன்